எதற்கு பிறந்தோம், எதற்கு மடிந்தோம், எதற்கு திரும்ப திரும்ப பிறந்து பிறந்து மடிகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்போ இதற்கான முடிவு தான் என்ன? அப்படி யோசிக்கும் பொழுது தான் நமக்குள்ளே இருக்கின்ற நம்ம இறைவனை, அந்த எம்பெருமான, மகேசனை, சிவபெருமான நாம் உணர முடியும். சிவத்தை உணர்ந்தாலே நமக்கான முக்காலத்தை உணர்ந்த அளவுக்கு நமக்கான அந்த அறிவாற்றல் அவர் கொடுத்து விடுவார். நம்ம என்ன வினைகளை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறோம், இனிமே வினைகளை எப்படி சேர்க்காமல் இருக்கணும், பிற உயிர்களிடத்தில் எப்படி அன்பு செலுத்தணும், இப்படி பலவாறான நற்குணங்களை நமக்குள்ளே அவர் ஒழுக்க முறையில் ஏற்படுத்தி விடுவார். அவர் நமக்கு ஏற்படுத்துகின்ற அந்த ஒழுக்கத்தை நாம் கடைபிடித்து பெருமிதம் கொள்வர அளவிற்கு நாம் கொண்டு வரணும். இறைவனே நம்மளை பார்த்து பெருமிதம் கொள்ளணும் அப்படிங்கிற அளவிற்கு நாம் அந்த ஒழுக்க நெறிகளையும் நன்னெறிகளையும் நாம் கற்று தேர்ந்து அதன் வழியில் பயணிக்கும் பொழுது நம்மை படைத்த அந்த ஈசனே நம்மளை பார்த்து பூரித்து போவார். இப்போ பண்டைய காலங்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புராணங்கள் கதைகளில் இல்லை படங்கள் மூலமாக நாம் பார்த்துருப்போம். நிறைய பேர் தவம் மேற்கொள்வாங்க. இறைவனை நினைத்து தவம் மேற்கொள்ளும்பொழுது பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் வருடங்கள் அந்த தவத்தை மேற்கொள்வாங்க. அவர்களுடைய உடம்பை சுற்றி கரையான் புற்றுக்கள் போன்ற நிறைய அவர்களுக்கு உடல் ரோமங்கள் எல்லாமே வளர்ந்துருக்கும். உடலானது அப்படியே ரொம்ப தேகம் இழந்து ஒல்லியான ஒரு தோற்றத்திற்கு எலும்பும் தோலுமாக இருப்பாங்க. ஆனாலும் அவர்கள் அந்த தவத்தை கைவிடுவது கிடையாது. அப்படி தவத்தை இறைவனே பார்த்து மெச்சுற அளவுக்கு அவருடைய திருநாமத்தை கூறிக்கொண்டு அந்த தவத்தில் ஈடுபடுறவங்களுக்கு இறைவன் அருளுவார். இந்த நெடுங்கால தவத்தை கண்டு வியந்து அவர்களுக்கான அந்த வரத்தை கொடுப்பார். நம்மளால் அப்படி தவம் பண்ண முடியலைனாலும் அந்த ஒழுக்க நெறியாவது வாழ்நாள் முழுவதும் நாம் பின்பற்றணும். அதுதான் இறைவன் நமக்காக கொடுக்கின்ற ஒரு வரமாக இருக்கும். ஏன்னா சாதாரண மனிதர்களால் நம்மளால் பார்த்தீங்கன்னா பக்தியானது இது கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்ணப்பர் மாதிரிலாம் பக்திகளை செலுத்த முடியாது. ஏன்னா கண்ணப்பர் பார்த்தீங்கன்னா இறைவனோட கண்களிலிருந்து ரத்தம் வருது அப்படிங்கிறதுக்காக எதுவுமே யோசிக்காமல் டக்குன்னு தன்னுடைய கண்ணையே பிடுங்கி இறைவனுக்காக சாற்றினார். அப்போ அவரளவுக்கு நம்ம பக்தி செலுத்த முடியலைனாலும் ஏதோ ஒரு ஒழுக்க நெறியிலையாவது இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்டும் பொழுது இறைவனோட அருளாவது கொஞ்சமாவது நமக்கு வரும். அதையே நாம் தொடர்ந்து பண்ணும் பொழுது முழுவதுமாக அவருடைய அருளை பெற்று விடலாம். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வாழும்போதே சிவத்தை உணர்ந்து மாய ஆசைகளுக்கு அடிபணியாமல் இறைவா அப்படின்னு சிவபெருமானை அழைக்கும் பொழுது அவர் நமக்காக வந்து நம்மளுடைய தீய குணங்களை நம்மிடமிருந்து வேரோடு அறுத்து எறிந்து விடுவார். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் முழுமையாக அவரை நம்பணும். எப்பொழுதுமே அவருடைய நினப்பானதை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளணும். சிந்தையில் எப்பொழுதுமே சிவத்தை நினைத்து கொண்டு இருந்தால் தான் நமக்கான நல்ல வழிகள் நமக்கு எப்பொழுதுமே அவர் அருளி கொண்டு இருப்பார். அதன் வழியில் நமக்கு பயணிப்பதற்கும் அது ஒரு ஏதுவாக இருக்கும். இந்த வாழ்க்கையில் நம்ம தேவைகளுக்கு மட்டுமே நம்ம எல்லாத்தையுமே செய்து கொண்டு இருக்கும் பொழுது, அதாவது நாம் உடல் தேவைக்கு மட்டுமே எல்லாமே செய்து கொண்டு இருக்கும்போது, உடலிற்குள் இருக்கின்ற அந்த உயிருக்கு, அந்த ஆன்மாவிற்கு நாம் எந்த ஒரு தேவைகளையுமே பூர்த்தி செய்வது கிடையாது. அதை சிவவாக்கியாரே அவருடைய பாடலில் அவ்வளோ விளக்கமாக கூறியிருக்காரு. நீல வீடு கட்டுகிறீர், நெடுங்கதவு சாத்துகிறீர், வாழவேணும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலனோலை வந்தபோது கை கலந்து நின்றிடும் ஆழமுண்ட கண்டபார்த மம்மை பாதம் உண்மையே. இந்த பாடல் வரிகளுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்கள் எல்லாருமே தங்களுடைய பாதுகாப்பிற்காகவும் தங்களுடைய செல்வாக்கிற்காகவும் வானுயரம் முட்டி வீடுகளை கட்டி வெளியே பெரிய கேட்டு கூட போட்டுக்கொண்டு தங்களை பாதுகாத்து கொள்ள அவர்கள் என்ன பெரிய மாளிகை கட்டினாலுமே காலனோட ஓலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, யமதர்மர் இவரோட உயிரை பிரித்து கொண்டு வாருங்கள் என்று ஒரு ஓலை அனுப்பினா, நம்ம எவ்வளோ பெரிய மாளிகையை கட்டி எங்கே ஒளிஞ்சிருந்தாலும் நம்மளுடைய உடல்ல இருந்து உயிரானதை தரித்து பிரித்து எடுத்து கொண்டு போயிடுவாங்க. அப்போ உயிரற்ற உடல் என்ன ஆகும்? பிணம், சவம் இப்படி பல்வேறு பெயரில் அழைக்கப்பட்டு அதை கொண்டு போய் மண்ணில் புதைச்சிருவாங்க. அதற்கப்புறம் அந்த சவத்தை அந்த மண்ணில் உள்ள உயிர்கள் எல்லாம் தின்னு காலி பண்ணுறோம். அப்போ எவ்வளவு தான் வானுயர நம்ம பாதுகாப்பிற்கு, உடலை பாதுகாப்பிற்கு என்னென்ன கட்டினாலுமே உயிரை பாதுகாப்பிற்கு நாம் என்ன செஞ்சோம்? ஆழமுண்ட கண்டர்பாத மம்மை பாதம் உண்மையே. அதாவது ஆலாகால விஷத்தை பருகி தன்னுடைய திருநீலகண்டன் என்ற பெயரை பெற்ற இறைவனான சிவபெருமானை வணங்கி உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் அவரே பற்றி சிந்திக்கும் பொழுது யமனும் நம்மளை கண்டு அஞ்சுற அளவுக்கு அவர் நம்ம கூட இருந்து பாதுகாத்து கொள்வார். மார்க்கண்டேயனோட கதையா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவபெருமான சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தி வைத்திருப்பவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா யமன் இவ்வளோ வயதில் அவருடைய உயிரை பறிப்பதற்கு கீழே வந்திருப்பார். அப்போ மார்க்கண்டேயன் சிவபெருமானுடைய லிங்கத்தை இருக்க பற்றி கொள்வார் பயத்தில். அப்போ அந்த பற்றி கொண்ட மார்க்கண்டேயனை யமதர்மன் வந்து அப்படியே இழுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கு கோபம் வந்துடும். அப்படியே அந்த லிங்கத்திலிருந்து ஒரு கால் வந்து யமனை உதச்சி அந்த இடத்துல தள்ளிரும். தன்னுடைய பக்தன், அதாவது தன்னையே எப்பொழுதுமே அனுதினமும் நினைத்து கொண்டிருக்கின்ற தன்னுடைய பக்தனுக்கு ஏதாவது இன்னல்கள் என்றால் சிவபெருமான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். அப்போ நம்மளுடைய உடலை மட்டுமே பாதுகாப்பிற்கு இந்த உலகத்தில் வாழ தேவையில்லை. நமக்குள்ளே இருக்கின்ற இந்த உடலை இயக்கி கொண்டு இருக்கின்ற அந்த உயிருக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து செயல்பட ஆரம்பித்தோம் என்றால் நம்மளுக்கு அதுதான் போதுமான ஒரு பேரின்பமாக இருக்கும். யமனே நம்மளை கண்டு அஞ்சுற அளவுக்கு சிவன் நம்ம கூட இருக்கிறான் அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும்.
எல்லாத்திற்குமே தலைவனாக இருக்கின்ற அந்த இறைவனை நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்றால் இந்த உலகத்திலே சரி, இந்த பிரபஞ்சத்திலேயும் சரி, எங்கேயுமே அவன் அருள் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் நம்ம மீது ஒன்றுமே செய்ய முடியாது. அதற்குத்தான் அவரை பற்றி பிடித்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லுவது. எவ்வளோ பெரிய வசதி வாய்ப்புகளை பண்ணி நாம் வீடுகளை கட்டி எவ்வளோ பாதுகாப்பு வைத்தாலும் நம்மளுடைய உடலானது எப்பொழுதும் நம்மளுடைய உயிரை விட்டு போகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்போ மரண பயத்தில் இருக்கிறவங்க கூட இறைவனை பற்றி பிடிக்கும் பொழுது அந்த மரணம் அவனை விட்டு ஓடி விடுகிறது. அதற்குத்தான் இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டே வருவது. நாம் உணர நம்மளுக்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாம் நினைக்கிறோம் நாம் மட்டும்தான் உணர்ந்தோம், மற்ற யாருமே உணர மாட்டேங்காங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த உ இந்த புரிதலானது நமக்கு ஏற்பட்டதே பெரிய விஷயம். அவர்களுக்கு நேரம் வரும்பொழுது அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மாய ஆசைகளில் மூழ்கி இருக்கிறார்கள். பணம் பணம்னு அந்த செல்வாக்கை பெருக்கிறதற்கு மட்டும்தான் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். யாருமே சும்மா சொல்லிட்டு போகல. சிவவாக்கியார்லாம் சிவனோட அம்சமாக இருந்து அந்த பாடல் வரிகளை நம்மளுக்கு மனிதர்களுடைய அந்த தீய பாவங்கள்லேருந்து விடுபடுவதற்காக அவருடைய பாடலை நமக்கு உணர்த்தி விட்டு போயிருக்காரு. யாராலையுமே இந்த மாதிரி பாடல்களை இயற்ற முடியுமா? இப்போ நம்மளால் இந்த மாதிரி சிவபெருமானை உணர்ந்திருக்கனா ஏதாவது பாடல் எழுத சொன்னால் எழுத முடியுமா? அப்போ எல்லாமே உணர்ந்து அவருடைய அருளை பெற்று இந்த வாழ்க்கையில் வாழ்கிறவர்களால் மட்டும்தான் இதையெல்லாம் மற்றவர்களுக்கும் புரிய வைக்கும்படி வாழ முடியும். அதனால் அவர்கள் பண்ணலை இவர்கள் பண்ணலை அப்படிங்கிற பேச்சை விடுங்க. முதல்ல நம்ம பண்ணுறோமா, இறைவன் மீது அந்த பக்தியை செலுத்துகிறோமா அப்படிங்கிறத நீங்கள் பண்ணுனாதான் உங்களுக்கான பலனானது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ அடுத்தவர்கள் பசிக்குன்னு நீங்கள் சாப்பிட முடியுமா? அவர்கள் சாப்பிட்டாதான் அந்த பசியானது அவர்களுக்கு ஆறும். அப்போ அவர்களுக்கு பசிங்கும் போது அவர்கள் வந்து சாப்பிடுவார்கள். நீங்கள் உங்களுக்கு பசிச்சிருச்சா, இறைவனுடைய அந்த அருளை பெறுவதற்கான நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது என்றால் நீங்கள் போய் அந்த இறைவனுடைய அருளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. அதனால் மற்றவர்களை நாம் எந்த இடத்துலையும் இறைவனோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. இறையருளை நாம் பெறுவதற்காக உனக்கான நேரம் வந்துவிட்டது, இறைவன் உன்னை ஆட்டுப்படைக்க ஆரம்பித்து விட்டார், ஆட்கொள்ள போகிறார் அப்படின்னா நீ போய் இறைவனை வழிபட்டு அந்த சரணாகதி அடைவதற்கான வழியை பார். மற்றவர்கள் நம்பிக்கொண்டு இல்லை அவர்கள் வர வரைக்கும் நீ வெயிட் பண்ணணும் அப்படின்னு இருந்தனா உன்னுடைய அந்த இறை பக்தியானது அந்த இடத்துல முடிந்து விடுகிறது. அப்போ நம்ம இறைவன் மீது அந்த பக்தியை செலுத்த முடியாது. அதனால் உணரும் பொழுதே இறைவனை இறுக பற்றி கொண்டு அந்த புரிதலை நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டு சிவனே ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டு அவருடைய பொற்பாதங்களை இறுக பற்றிக்கொள். அதனால் மண்ணின் மீது ஆசை வைத்து மடிந்து போகாதீர்கள். நாம் இப்போ அந்த நிலத்தை நாம் என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். நம்மளுக்கு உடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் நம்மளுடைய ஆட்டம். உடல்லேருந்து வலுவானது இழந்து விட்டது என்றால் மண்ணானது காத்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில்.
எவ்வளோ ஆட்டம் போட்ட கடைசியில் என்னிடம்தான் நீ வந்தாகணும் அப்படிங்கிற அந்த பேச்சு தான், அந்த நினப்பு தான் மண்ணிற்கு இருக்கும். அதனால் மண்ணின் மீது ஆசைப்படுவதை தவிர்த்து மகேசன் மீது அந்த அருளையானதை பெருக்கிக் கொள்ளுங்கள். அதுதான் நமக்கான முக்தியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உண்மை அறிந்து உணர்வோடு இறைவனை யார் தியானித்தாலும் அவர்களுக்கான அந்த நல்வழி பாதையை இறைவனானப்பட்டவர் காமிப்பார். சிவத்தை பற்றி கேள்விப்படுவார்கள், சிவத்தை பற்றி அறிவார்கள், சிவபக்தனாக ஆவார்கள். அதற்கப்புறம் சிவனுடைய பித்தனாக ஆவார்கள். சிவனுடைய சித்தனாக ஆனதுக்கப்புறம் தான் சிவத்தோட சிவமயம் ஆவார்கள். அப்போ நம்ம எல்லாருமே படிப்படியாக நாம் முன்னேறும் பொழுது நமக்கான வெற்றி கிடைக்கிற மாதிரி நாம் சிவபெருமானை வழிபட வழிபட அவருடைய முழு நிலையையும் நாம் அடைய முடியும். இந்த பிறப்பில், இந்த உலகத்தில் நாம் பிறக்கோனாலே நமக்கு கர்ம வினைகள் இருக்கிறதுனால தான் நம்ம பிறக்கிறோம். இல்லைன்னா நம்மளுக்கான அந்த மோட்சத்தை நம்ம எப்பொழுதே அடைந்திருப்போம். அதனால் முடிந்தளவு திரும்ப திரும்ப கர்ம வினைகளை சேர்க்காம வாழ்க்கைக்கு தேவையான அந்த முக்தியை சேர்த்து வாழ்க்கையை வளமாக்கி இறைவனோடு ஒன்று கலந்து விடுங்கள். ஓம் நம சிவாய நமக. நன்றி, வணக்கம்.